வேலைக்கு போனேன், வீட்டுக்கு வந்தேன், சாப்பிட்டேன், வேலைக்கு போனேன், வீட்டுக்கு வந்தேன், சாப்பிட்டேன், குடிச்சேன், தூங்குனேன். இது இல்ல வாழ்க்கை. சுற்றுலா அப்படின்றது வேற. நான் சுற்றுலாவை பத்தியே பேசல. சுற்றுலா என்பது என்னன்னா, பரபரப்பா ஒரு இடத்துல போய் பார்க்காத இடங்கள் எல்லாம் பார்த்துட்டு டயர்டா வந்து தூங்குறது தான் சுற்றுலா. இயற்கையோடு ஒரு நாள் அப்படின்னா இப்படி. வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் இயற்கையாளன் தவம். இப்ப நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, இது வந்து திருநெல்வேலியில இருந்து ஒரு ரெண்டு மணி நேரம் பயணம் செய்து இயற்கையோடு ஒரு நாள் அப்படின்னு நம்ம என்ன பண்றோம்னா, மாசத்துக்கு ஒரு நேரம் வந்து இயற்கையோடு ஒரு நாள் அப்படின்ற ஒரு ப்ரோக்ராமை கண்டக்ட் பண்றோம். இயற்கையோடு நாம் ஏந்து வாழணும் அப்படின்றதான் என்னோட வேண்டுகோள். இப்ப நான் வந்து பாத்தீங்கன்னா திருநெல்வேலியிலிருந்து நாகர்கோவில், நாகர்கோவிலிருந்து ஒரு நாற்பது கிலோமீட்டர் பொன்முடி போற ரோட்ல அனந்தியா ரிசார்ட் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. ஒரு மிகப்பெரிய ரிசார்ட்டு, சுத்தி மலை, ஆஹ் மலைகள், ஆஹ் ஏரி, அப்படியே ஒரு அமைதியான இயற்கை சூழ்ந்த ஒரு இடத்துக்கு தான் இந்த மாதம் இயற்கையோடு ஒரு நாள் அப்படின்ற இடத்துக்கு வந்திருக்கோம். நீங்க வந்து இந்த இடத்துக்கு வரணும், இந்த இடத்த நான் அட்வர்டைஸ் பண்றேன் அப்படிலாம் கிடையாது. சில வர முடியாதவங்க இருப்பாங்க இல்லையா, இந்த மாதிரியான ஒரு இடம் தமிழ்நாட்டிலையும் இருக்கு. அஹ் திருவாண்டரத்துல இருந்தும் எட்டு கிலோமீட்டரு, பொன்முடி போற ரோட்ல பொன்முடியில இருந்தும் எட்டு கிலோமீட்டரு, நாகர்கோவில்ல இருந்து ஒரு நாற்பது கிலோமீட்டர் அனந்தியா ரிசார்ட். இது மாதிரி நிறைய இருக்கு இங்க. ஆனா நான் வந்திருக்கிறது அதுதான். அந்த ரிசார்ட்டை ஃபுல்லா படம் பிடிச்சி நான் இப்ப காமிப்பேன். நான் பேசினதுக்கு அப்புறம் அது ஃபுல்லா ஓடும், ஒரு பத்து நிமிஷம் போகும். அதை நீங்க வந்து உட்கார்ந்து அருமையா பார்க்கலாம். இயற்கையான ஒரு சூழல் இருக்கு. அதெல்லாம் பிடிச்சிருந்தா நீங்க இந்த மாதிரி ஒரு இடங்களுக்கு வரலாம். ஏன்னா நிறைய பேருக்கு வர முடியாத போது எங்க போகணும் அப்படின்னு தெரியாது இல்லையா? அதனாலயே நான் வந்து மாதத்துல ஒரு நாள் இயற்கையோடு ஒரு நாள் அப்படின்னு நான் படம் பிடிச்சு காமிச்சிட்டு இருக்கேன். நீங்க வீட்டுல இருந்தே உங்க மொபைல்லயே பார்த்துட்டு இந்த இடம் நல்லா இருக்கு, இந்த இடத்துக்கு போகலாம், இந்த இடம் நல்லா இல்ல, இந்த இடத்துக்கு போக வேணாம் அப்படின்றத நீங்களே வந்து நீங்க என்ன பண்ணலாம்னா டிசைட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வரலாம். நான் வந்து எந்த கருத்துமே சொல்ல மாட்டேன். நான் பேசினதுக்கு அப்புறம் ஒரு ஐந்து நிமிடம் இந்த ரிசார்ட் ஃபுல்லா எப்படி இருக்குன்றத படம் மட்டும் ஓடிட்டே இருக்கும். அதை பார்த்துட்டு நீங்க முடிவு பண்ணிக்கலாம். மாதம் மாதம் கண்டிப்பா இயற்கையோடு ஒரு நாள் ஒன்றி வாழணுமா அப்படின்னா, வாழ்க்கை ஃபுல்லா உழைக்கிறோம் இல்லையா? ஆஹ் வாழ்க்கை ஃபுல்லா நமக்கு வேலை இருக்கு இல்லையா? இயற்கையோடு இயைந்து வாழ்றப்ப நிறைய விதமான நோய்கள் குறையுது அப்படின்றாங்க. அதுக்காகத்தான் இந்த இயற்கையோடு ஒரு நாள். இதை பத்தி நான் நிறைய காணொலிகள் போட்டிருக்கேன். திரும்ப திரும்ப நான் சொல்றது என்னன்னா, மாதம் ஒரு முறை இல்லாட்டா கூட ஒரு மூன்று மாதத்துக்கு ஒரு முறை இயற்கையோடு ஒரு நாள் அப்படின்ற ஒரு நிகழ்ச்சியை வந்து நீங்க உங்க குடும்பத்தோடயோ உங்களுடைய நண்பர்களோடையோ அல்லது உங்களுடைய சுற்றத்தார்களோடையோ நீங்க கண்டிப்பா வந்து திட்டமிட்டு மாதத்திற்கு ஒரு நாள், இல்ல வசதியா இருக்கிறவங்க மாதத்துக்கு ஒரு நாள் வரலாம், இல்ல மூணு மாதத்திற்கு ஒரு நாள் வரலாம், இல்ல ஆறு மாதத்திற்கு ஒரு நாள் வரலாம். அந்த அளவுலாம் நாங்க பெரிய ஆள் கிடையாதுங்க. ஆஹ் அப்படின்னு நினைக்கிறவங்க, எங்கள்கிட்ட அப்படிலாம் பணம் இல்லைங்க அப்படின்னு நினைக்கிறவங்க வருஷத்துக்கு ஒரு நாள் வரலாம். பணம் இல்லை அப்படின்றது இந்த காலத்துல வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. ஒன்று சொல்றேன்னா, ஏன்னா நானும் கிராமத்துலதான் இருக்கேன். நான் கிராமத்துல இருக்கிறதுனால சொல்றேன். கிராமத்து என்னோட ராமநாதபுரத்துல இருக்கக்கூடிய கிராமத்து இளைஞர்கள்ல நிறைய பேரை நான் எக்ஸாம்பிளா சொல்றேன். அவங்க ஒரு நாளைக்கு கொத்தனாரா இருக்கட்டும், பெயிண்ட் அடிக்க போறவங்களா இருக்கட்டும், ஏன் இதெல்லாம் சொல்றேன்னா இது இதை தான் வந்து அதிகமா இங்க ராமநாதபுரத்து இளைஞர்கள்லாம் போற வேலைன்னா, இப்படி இவங்களுக்கே ஒரு நாளைக்கு எவ்வளவு அமௌண்ட்னு சொல்றீங்க நீங்க? ஆயிரம் ரூபாய்க்கு மேலதான். பெயிண்ட் அடிக்க போனாலும் ஆயிரம் ரூபாய்க்கு மேல, கொத்தனார் வேலைக்கு போனாலும் ஆயிரத்தி இரநூறு ரூபாய், ஆயிரம் ரூபாய்க்கு மேல, சித்தாலா போனாலும் ஒரு எண்ணூறு ரூபாய். இப்படி ஆயிரம் ரூபாயை நெருக்கி வந்துட்டு ஒரு நாளைக்கு. அப்போ ஒரு மாசத்துக்கு அவங்களால குறைஞ்சது ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் சம்பாதிக்க முடியும். இப்போலாம் படிச்ச இளைஞர்களை விட படிச்ச இளைஞர்கள் ஒரு இடத்துல போய் பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு தான் வேலைக்கு இருக்காங்க ஒரு மாசம் ஃபுல்லா வேலை பார்த்தா. ஆனா படிக்காதவர்கள் கண்டிப்பா ஒரு மாசத்துக்கு முப்பதாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறாங்க. எல்லா வேலையிலையுமே இப்ப வந்து பாத்தீங்கன்னா சம்பாதிக்க முடிகிறது. அதை செலவு பண்ண அவர்கள் எந்த வழியில செலவு பண்றாங்க? ஆண்கள்லாம் பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு நான் வந்து கஷ்டமா உழைச்சு வேலை பார்த்தேன்னு சொல்லி ஒரு நாளைக்கு ஒரு இருநூறு முந்நூறு ரூபாயை கொண்டு போய் குடிச்சு அழிச்சிடுறாங்க. அப்படி அந்த குடிக்கிறதுல நீங்க மாதத்துல ஒரு பத்து நாள் குடிக்காம இருந்தீங்கன்னாலே ஒரு மூவாயிரம் ரூபாயில இருந்து ஐயாயிரம் ரூபாய் உங்களால வந்து சேமிக்க முடியும். அந்த சேமித்த அந்த ஐயாயிரம் ரூபாய் பணத்தை எடுத்துக்கிட்டு உங்களுடைய குடும்பங்களை எல்லாம் கூட்டிக்கிட்டு இப்படி மாதத்திற்கு ஒரு முறை இயற்கையோடு ஒரு நாள் அப்படின்னு நீங்க சுத்துறப்ப அதுதான் உங்களுக்கு வாழ்க்கையா இருக்கும். ஒரு வருஷத்துல ஒரு பன்னெண்டு இடத்த போய் நீங்க இயற்கையோட சூழலை பாக்குறப்ப அந்த வருஷம் முழுமை அடையும். வேலைக்கு போனேன், வீட்டுக்கு வந்தேன், சாப்பிட்டேன், வேலைக்கு போனேன், வீட்டுக்கு வந்தேன், சாப்பிட்டேன், குடிச்சேன், தூங்குனேன், இது இல்ல வாழ்க்கை. மக்கள் எல்லாம் பணத்தை சேமிக்க கற்றுக்கொள்ளுங்கள், பணத்தை வந்து நல்லமான முறையில வந்து செலவு செய்யவும் கற்றுக்கொள்ளுங்கள். ஆனால் இயற்கையை ரசியுங்கள். இயற்கையோடு வாழும் போது உங்களுக்கு மனநிலை மாறுகிறது. ஒரு ஒர்க் ப்ரெஷர்ல இருந்தீங்கன்னா அதுல இருந்து கொஞ்சம் ரிலீஃப் ஆவீங்க. நீங்க வந்துட்டு போயிட்டா வீட்டுல குடும்பத்துக்குள்ள இருக்கக்கூடிய உறவுகளுக்குள்ள ஒரு நெருக்கம் ஏற்படும். வீடுகள்லயே இருக்கிறப்ப ஒரே இடம் ஒரே சூழ்நிலையை பாக்குறப்ப அதிகமான பிரச்சனைகள், அதிகமான சண்டை எல்லாமே வரும். என்ன சமைச்ச, என்ன சாப்பிட்டோம், இப்படி நீங்க வேற இடங்களுக்கு போகிறப்ப நீங்கள் நெருங்கி பழகுவீர்கள். அது கணவனாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் கூட. கணவன் மனைவி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உறவு சுமூகமா இருக்கணும்னா மாதத்துக்கு ஒரு நேரம் இயற்கையோடு ஒரு நாள் போங்க. சுற்றுலா அப்படின்றது வேற, நான் சுற்றுலாவை பத்தியே பேசல. சுற்றுலா என்பது என்னன்னா பரபரப்பா ஒரு இடத்துல போய் பார்க்காத இடங்கள் எல்லாம் பார்த்துட்டு டயர்டா வந்து தூங்குறது தான் சுற்றுலா. இயற்கையோடு ஒரு நாள் அப்படின்னா இப்படி அமைதியான இயற்கையான ஒரு சூழல்ல ஒரு இரண்டு நாள் வந்து அமைதியா வாழ்ந்துட்டு போறதுக்கு பேரு தான் இயற்கையோடு ஒரு நாள். இதைத்தான் நான் வந்து முன்னெடுத்து அதிகமா பேசிக்கிட்டே இருக்கேன் என்னோட சேனல்ல. அதனால சுற்றுலாவுக்கும் இயற்கையோடு ஒரு நாளுக்கும் குழப்பிக்கிறாதீங்க. இந்த இயற்கையோடு ஒரு நாள் அப்படின்ற கண்டென்ட்டையே நான் தான் முதல்ல கொண்டு வந்தேன். ஏன்னா நம்மளுடைய பெயரே வந்து இயற்கையாளன் தவம். அதனால இயற்கையை பத்தியாக பேசுகிறேன், மக்களிடம் இயற்கையை கொண்டு இயற்கையை கொண்டு போய் சேர்க்கிறேன், இயற்கை விவசாயத்தை கொண்டு போய் சேர்க்கணும்.
இயற்கை மருத்துவத்தை கொண்டு போய் சேர்க்கணும். இப்படியெல்லாம் நிறைய எனக்கு லட்சியங்கள் இருக்கிறது, ஆசை இருக்கிறது. இயற்கையோடு ஒரு நாள் மாதிரி இயற்கை மருத்துவம் அப்படின்ற அடுத்த ஒரு கான்செப்ட் நான் கையில எடுத்திருக்கேன். இயற்கை மருத்துவம் இருக்கா இந்த உலகத்துல அப்படின்னா இருக்கு. தமிழ்நாட்டுல நிறைய இடங்கள்ல இயற்கை மருத்துவமனை இருக்கு. அந்த மருத்துவமனையில என்னெல்லாம் பண்ணுவாங்கன்றதை அடுத்த நம்ம எபிசோடுல பார்க்கலாம். நன்றி.